தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூரை சேர்ந்த எம் எம் பிரதர்ஸ் சார்பாக மாறன் தம்பிகள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை நாங்களும் சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை பெறுவதற்கு அமராவதி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, கள்ளிக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கொப்படியம்மன் கோயிலுடைய பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஏழாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தம்பி வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஒன்னும் அமைதியா விளையாடுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல, நேரம் நிறைய இருக்கு, நிதானமா விளையாடுங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறையை பின்பற்றுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். பால்ல ஒரு ஆள் தான் பிடிக்கணும், டைவ் அடிக்க கூடாது, மாட்டை நெத்தியில அடிக்கக்கூடாது, கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது, வடத்தை பிடிச்சி மாடு பிடிக்கக்கூடாது. வடத்தை பிடிச்சி மாடு பிடிச்சுன்னா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு ஏழாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மண்ணின் மைந்தர்கள் சார்பாக, காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைனா இதுலையா கால எங்க பாத்துரா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூரை சேர்ந்த எம் எம் பிரதர் சார்பாக மாறன் தம்பிகள் காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்புசாமி குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றாரா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியக்குடியை சேர்ந்த சீனிவாசா மகள் உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. தம்பி பேரிக்காடுல நிக்கிறாள் உட்கார்ந்துருங்க, பேரிக்காடுல நிக்கிறாள் உட்கார்ந்து பாருங்க, கேலரியில உட்கார்ந்துருக்கா உட்கார்ந்து பாருங்க. அண்ணே பின்னாடி நிக்கிற ஊதா சட்டை, ஊதா சட்டை வழுக்க மாட்டா தம்பி உட்கார்ந்து பாருங்க, உட்காருங்க, உட்கார்ந்து பாருங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையா காலையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அமராவதி புதூரை சேர்ந்த எம் எம் பிரதர் சார்பாக மாறன் தம்பிகள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நடராஜன் ரேடியோஸ் என் ராமு வேட்டையின் காலை சார்பாக ரூபாய் இருநூறு, அரியக்குடி சீனிவாசா மகால் உரிமையாளர் சீனிவாசன் அம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு சிறப்பு பரிசாக அறிவித்திருக்கிறார்கள். வருகிற முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்று மேல மாகாணத்தில் இருபத்தி எட்டாம் ஆண்டு நிகழ்ச்சியாக மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு நடைபெற இருக்கிறது.
அப்ப டீம் கேப்டன் நீங்க வாங்க. சுப முத்துக்குமார் பாசறை மருத்துவ பரிசோதனை முடிஞ்சா மருத்துவ பரிசோதனை வந்துருங்க. இப்ப
சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூரை சேர்ந்த எம் எம் பிரதர் சார்பாக மாறன் தம்பிகள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்புசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். என்னையா அது வெளிவிரட்டு மாதிரி இருக்கு. எங்க பாத்திரம் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கொப்படையம்மன் கோவிலுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு ஏழாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூரை சேர்ந்த எம் எம் பிரதர் சார்பாக மாறன் தம்பிகள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை கள்ளி கொடிக்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் அழகாபுரியை சேர்ந்த டி ஜே சிவா புள்ளி காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளையை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சுப முத்து குமார் பாசறை மாறன் தம்பிகள் தாங்களை வெளியில போடுங்க. ஒரு ஆள் உள்ள இறங்கிக்கலாம். தம்பி மறுபடியும் அவர் உள்ள இருக்க கூடாது. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு வெளியில போயிட்டா அவர் மறுபடியும் உள்ள இருக்க கூடாது. சப்ஸ்டியூட் கையை தூக்கிட்டு இறங்கிடலாம்.
ரைட், ஒன்பது இருக்கீங்களா? ரைட். பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூரை சேர்ந்த எம் எம் பிரதர் சார்பாக மாறன் தம்பிகளது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கள்ளிக்குடியைச் சேர்ந்த கருப்பு சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி அலங்கார் பைனான்ஸ் மரிய சூசை அவர்கள் சார்பாக ரூபாய் முன்னூறு, மாநகர எக்ஸ் திமுக பொருளாளர் பி ஆர் வைரவன் அவர்கள் சார்பாக ரூபாய் இருநூறு சிறப்பு பரிசு, அரியக்குடி சீனிவாச மகால் உரிமையாளர் சீனிவாசன் அம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு சிறப்பு பரிசு, நடராஜன் ரோட்வேஸ் என் ராமு அவர்கள் சார்பாக ரூபாய் இருநூறு சிறப்பு பரிசாக அறிவித்திருக்கிறார்கள்.
அப்ப இருநூறு ரூபாய் செல்லாத மாட்டுக்காரட்ட ஐநூறு ரூபாங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. எங்க மாத்திரம் போட்டின்னா இதுலயா போட்டி? சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூரை சேர்ந்த எம் எம் பிரதர் சார்பாக மாறன் தம்பிகளது காலை. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கொப்படைய நாயம்மன் கோயிலுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு ஏழாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. அனல் பறக்க பொழுது பறக்க காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக, காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக அமராவதி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, கள்ளி குடிக்கு பெருமை சேர்த்திடவா, எம் எம் பிரதர் சார்பாக மாறன் தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கள்ளி குடிக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை பெறுவதற்கு, வெற்றி கனியை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. என்னையா ஒருத்தர் கூட இன்னும் நெருங்க முடியல. மேடையில் இருக்க அண்ணன் சொல்றாரு, ஒருத்தர் கூட நெருங்கலையா. எங்க பாத்திரம் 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 வால்ல கை வைக்கிறாளா கும்பல கை வைக்கிறாள் பாத்திரம். நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூரை சேர்ந்த எம் எம் பிரதர் சார்பாக மாறன் தம்பிகளது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடிக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்புசாமி குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமை இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே தம்பி வடங்கட்டவர் ராமன் அடுத்து டைட்டா கட்டணும், ரொம்ப லூசா இருக்கு. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக பார்வையாளர் பெருமக்கள் அனைவரும் காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சி உட்கார்ந்து பார்க்கும் வகையிலே ஏழு ஆண்டு காலமாக இந்த நிகழ்ச்சியை மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கொட்டடையம்மன் கோயிலுடைய இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு அழைப்பு நேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு நாயகன் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் அமராவதி புதூரை சேர்ந்த திரு செல்வம் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக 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 என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அழகாபுரியை சேர்ந்த T J T J Siva புள்ளி காளை. அந்த காளையை அடக்குவதற்கு காரைக்குடி சுப முத்துக்குமார் பாசறை மாறன் தம்பிகள் சத்யா நகர் வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் குறும்புலி காளி கருப்பர் துணையோடு வி கே சுப்பிரமணிய தேவர் அவரது எஸ் பி கில்லர் காளை. அந்த காளை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை பத்திரகாளியம்மன் துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் விவேக் ஆதித்தன் அவரது வேங்கை காளை. அந்த காளை அடக்குவதற்கு வேலூர் காஞ்சிபுரம் குழு வீரர். அதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? கள்ளிக்குடி வீரர்கள் வெற்றி பெற்றார். கள்ளிக்குடி வீரர்கள் வெற்றி பெற்றார். மாட்டை விட்டு தம்பி, மாட்டை விட்டு தம்பி, பார்த்து பார்த்து மெதுவா இருங்க, மெதுவா இருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
மிக சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு நன்றி. மிக சிறப்பாக வெற்றி வாகை சூடிய கள்ளிக்குடி வீரர்களுக்கு நன்றி.
தம்பி, அந்த பையன்.